சொல்லுங்க சார், நம்ம உறவுகளுக்கு Mahashivratri அற்புதங்கள்.
மக்களுடைய மனநிலை இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சிவராத்திரிக்கு ஒரு 10 கோயிலை போய் பார்த்தா ஒரு நல்லது நடந்துரும்ன்ற மைண்ட் செட்ல மக்கள் வாழ்ந்துங்கிறாங்க. கிடையாதுன்னு சொல்றேன். கவன சிதறல்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அவன் வீட்டு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் வீடு கட்டிட்டான், இவன் இப்படி இருக்கான்லாம் இருக்காம உங்களுடைய பவுண்டரி இறை சிந்தனையை தவிர உங்களுக்கு எதுவுமே இல்லாம இருந்து நீங்க Mahashivratri அன்னைக்கு ஒரே கோயில்ல உட்காந்துருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. கவனம் சிதறி உங்களுடைய நோக்கம் தவறானால், செயல் தவறானால், இன்புட்டு தவறானால் அவுட்புட்டு தவறாகும். குதிரை வேகமா ஓடும். குதிரை மாரி ஒருத்தன் இருக்கணும். குதிரையை ராஜா வச்சிருந்தார், ஜெயிக்கலாம். ஆனா எருமை மாடு பொறுமையா தான் வரும். அதனாலதான் அது மேல யம தர்மம் வரான். எருமை மாடு வேகமா வந்தா நம்மளுக்கு ஆயில் இருக்காது சார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் உங்கள் கையால சிவனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அந்த சிவன் பூமியிலிருந்து கிடைக்கப்பட்ட சிவன். 2 சிவலிங்கம் ஒரே இடத்துல கிடைச்சது சார். அந்த இடத்துல மகாசிவராத்திரிக்கு வந்தவங்க அனைவருமே கருவறை உள்ள போய் அபிஷேகம் பண்ண வைக்கிறோம். உங்கள் கையால நீங்க சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும். பூமி அடியிலிருந்து கிடைக்கப்பட்ட சிவலிங்கம், 2 சிவலிங்கத்துக்கு வருடந்தோறும் வெகு விமர்சையாக 4 கால பூஜை நடக்குது. உங்க கையால அபிஷேகம் பண்ண நினைச்சா அனைவரும் தவறாமல் வந்து மகா சிவராத்திரியில் கலந்து கொள்ளுங்கள்.
குருஜி மகாவிஷ்ணுவுடன் Mahashivratri 2026 பிப்ரவரி 15 மாலை 7 மணிக்கு சிவனின் அருளை பெறும் அரிய வாய்ப்பு. ஜூம் மூலமாக ஆன்லைனில் நடைபெறும். இப்போதே முன்பதிவு செய்யுங்கள்.
சுகமே சொல்லுங்க சார்.
சுகமே சொல்ற சார்.
சார், இந்த மாதம் 15 பிப்ரவரி 15 Mahashivratri. நான் உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கேன். Mahashivratri கேட்கலன்னா உறவுகள் கோவிச்சுப்பாங்க. சொல்லுங்க சார், நம்ம உறவுகளுக்கு Mahashivratri அற்புதங்களை.
Mahashivratri மாசம் மாசம் சிவராத்திரி வரும்.
ம்
வருஷத்துல ஒரு வாட்டி அது Mahashivratri.
ம்
Mahashivratri என்பது வருடத்தில் ஒரு முறை. ஆனா எல்லா மாசமும் சிவராத்திரின்னு ஒன்று வரும். இப்போ இந்த Mahashivratri அன்னைக்கு கண் விழிக்க வேண்டும், 4 கால பூஜை, 5 கால பூஜைலாம் சில இடத்துல செய்கிறாங்க. 4 கால பூஜை என்பது ரெகுலராக செய்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். இப்போது கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக இந்த மகா சிவராத்திரிக்கு கூட்டம் அதிகமாவதும் மக்கள் வந்து ஆன்மீகத்தை நோக்கி படையெடுப்பதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம ரொம்ப வருஷமாவே இந்த மகா சிவராத்திரிக்கெலாம் நைட்டில் வந்து கோவிலில் வந்து வேலை செய்யறதுனால, சர்வீஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு தெரியும். இப்போ கடந்த ஒரு 5 வருஷமாலாம் கூட்டம் ஹெவியாக நைட்டில் வந்து வரதை நம்ம பார்க்குறோம். திருவள்ளுவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கடவுளை பற்றி எழுதியிருக்காரு, மருந்தை பற்றி எழுதியிருக்காரு, அன்பை பற்றி, உறவை பற்றி அப்படின்னு எழுதியிருப்பார். கடவுளை பற்றி எழுதின எதுலேயுமே ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், முருகன், சிவன் எழுதலை. ஆனால் 10 குறள் எழுதியிருப்பார். மருந்தை பற்றி எழுதியிருப்பார். அருகம்புல்லு, சின்ன வெங்காயம், ஃபைல்ஸுக்கு வந்து மருந்து, இப்படிலாம் அவர் எழுதலை. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஞானம் இருந்தால் மருந்தை பற்றி சொல்லுவேன், ஆனால் மருந்தின் பெயரை சொல்ல மாட்டேன், ஆனால் அதனுள் அனைத்தும் அடங்கும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா அதுதான் திருவள்ளுவருடைய ஸ்பெஷல். எதுக்கு இப்படி சொல்றேன்னா, திருவள்ளுவர் தெளிவா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னிடத்திலே உள்ள குறைகளை எவன் ஒருவன் அகற்றவில்லையோ அவன் ஆடைகளால் தன் உடம்பை மூடிக்கொள்வதால் பயனில்லைன்னு சொல்லிட்டார். என்கிட்ட ஒரு குறை இருக்கு, அந்த குறையை தூக்கி நான் வெளியே போடலை, பிறரை குறை சொல்வதை மட்டுமே நான் வேலையா வச்சிருக்கேன் அப்படின்னா, நான் நல்ல ஒரு ஆடையை தைத்து என் உடம்பை நான் மறைத்து கொண்டாலும் உன்னை பொறுத்த வரைக்கும் நீ மானமாக வாழ்கிறாய் என்ற அர்த்தம். ஆனால் அது அல்ல அப்படின்னு திருவள்ளுவர் தெளிவா சொல்லிட்டார். முதல்ல நம்ம கிட்ட இருக்க குறைய தூக்கி வெளியே போட்டாலே நீ ஜெயிச்சன்ற. தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஒருவனுடைய மனம் அறிந்து நீ நோகடிச்சிட்டனா என்னைக்கா இருந்தாலும் அதை நினைச்சு நினைச்சே நீ வீணா போயிடுவன்ற. ஏன் சிவராத்திரிக்கு இதை கொண்டு வரேன்னா, மக்களுடைய மனநிலை இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கோயிலுக்கு போனா நல்லது நடந்துரும், சிவராத்திரிக்கு ஒரு 4 கோயிலை போய் பார்த்தா நம்மளுக்கு நல்லது நடந்துரும், சிவராத்திரிக்கு ஒரு 10 கோயிலை போய் பார்த்தா ஒரு நல்லது நடந்துரும்ன்ற மைண்ட் செட்ல மக்கள் வாழ்ந்துங்கிறாங்க. கிடையாதுன்னு சொல்றேன். அப்ப கோயிலுக்கே போகக்கூடாதுன்னு சொல்றேன்னா கிடையாது கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்கணும். பெங்களூர்ல ஒரு பெரிய பிசினஸ் மேன் கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்றாரு, வீட்டுல பூஜை ரூமே கிடையாது. நம்ம வீட்டுல 1008 சாமி வச்சு சாமி கும்பிட்டுங்கிறோம், இஎம்ஐ கட்ட முடியாத கஷ்டப்படுறோம். இது எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்குது. என்ன இடிக்குதுன்னா, நான் மீண்டும் சொல்கிறேன், யார் ஜெயிக்கிறாங்க, ஜெயிச்சவங்களாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஜெயிச்சவங்களுடைய லிஸ்ட் எடுக்கணும். உசைன் போல்ட் எப்படி ஜெயிச்சார், எந்த சாமிக்கு பூஜை பண்ணார், என்ன மந்திரங்களை சொன்னார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். MS Dhoni எப்படி ஜெயிச்சார், கோலி எப்படி ஜெயிச்சாரு, எப்படி இவர்கள்லாம் ஒரு துறையில சாதிக்கிறாங்க, உசைன் போல்ட் ஜெயிக்க காரணம் என்ன, இதெல்லாம் யோசிக்கணும், படிக்கணும் சார். எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய வேலையை மட்டுமே செஞ்சிருக்காங்களே கண்டி பிறர் மீது அவர்கள் கவனத்தை செலுத்தவில்லை.
குறை சொல்லவும் இல்லை, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இதுதான் ரொம்ப மெயின். என்ன பண்ணியிருக்கான், உசைன் போல்ட் 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் ஓட்டம் ஓடி இருக்காரு. ஓடும்போது அவருக்கு பவுண்டரி லைன் மட்டும்தான் அவருடைய மனதுல போய் பதிஞ்சிருக்குமே தவிர அந்த நேரத்தில் பக்கத்து வீட்டுக்காரனோ எதிர் வீட்டுக்காரனோ பதிந்திருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு செகண்ட் அவர் மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிருந்தா கூட அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இன்னொருத்தன் போய் அந்த பவுண்டரி லைன் அடிச்சிருப்பான். அப்போ நீங்க பவுண்டரி அடிக்கணும்னா நீங்கள் கவன சிதறல்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது. எப்படி இருக்கக்கூடாது? அவன் வீட்டு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் வீடு கட்டிட்டான், இவன் இப்படி இருக்கான்லாம் இருக்காம உங்களுடைய பவுண்டரி இறைவனை, இறை சிந்தனையை தவிர உங்களுக்கு எதுவுமே இல்லாம இருந்து நீங்க Mahashivratri அன்னைக்கு ஒரே கோயில்ல உட்காந்துருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க சார். நான் 10 இடம் சுத்துறேன். எதுக்கு சுத்துறாங்க தெரியுமா சார்? தூக்கம் வரக்கூடாதுன்னு. உண்மை அதுதான். சில பேர் என்னன்னா, இதுதான் ஒரு வாய்ப்பு, ஒரு 4 கோயிலை போய் பார்ப்போம், இப்படி ஒரு டீம் சுத்துவாங்க. சில பேர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அமௌண்ட்டை போட்டு ஒரு வேன்ல போகலாம், நம்மளுக்கு ஒரு 10 கோயிலை பார்த்தலாம், அது ஒரு புண்ணியம் அப்படின்னு பார்ப்பாங்க. நீ எங்க வேணாலும் போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் கவனம் சிதறி உங்களுடைய நோக்கம் தவறானால், செயல் தவறானால், இன்புட்டு தவறானால் அவுட்புட்டு தவறாகும். இதுதான் நான் ரொம்ப வருஷமா சொல்லினுக்கிறேன். கொய்யாக்காய் செடி வச்சா கொய்யாக்காய் காய்க்கும், தென்னம்புள்ள வச்சா இளநீர் தான் வரும். தென்னம்புள்ளையை வச்சுட்டு கொய்யாக்காய் காய்க்கலன்னு வருத்தப்பட்டால் நாம் தான் முட்டாள். நீங்க ஒரே கோயில்ல உட்காந்தாலும் சரி, 9 கோயில் போய் சுத்தினாலும் சரி, நீங்க அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணிக்கிறீங்க? ஏன்னா நான் மகா சிவராத்திரிக்கு வர கூட்டங்களை பார்க்குறேன். ஊர்கதையை பேசுவது, அடுத்தவங்க கதையை பேசுவது, இதுவே நம்மளை கீழே தள்ளிடும். ஒவ்வொரு போன வருஷமும் இதே மாதிரி தான் மீட்டிங்கை போட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக மக்களுக்கு சொன்னோம். இன்னும் மக்கள் அதுல இருந்து வெளியே வரணும். ஏன்னா திருவள்ளுவர் சொல்றாரு சார், நம் கிட்ட இருக்கிற குறைய தூக்கி வெளியே போடலன்னா நீ ட்ரெஸ்ஸே போடல, போட்டதுக்கு அர்த்தம் இல்லைன்ட்டாரு. தெளிவா சொல்லிட்டாரு. பிறவி பெருங்கடல் நீந்தோர் நீந்தார் இறைவனடி சாராதார்னு சொல்றாரு. அப்போ ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரன்னிங் ரேஸ்ல ஓடுறவனுக்கு ஒருத்தவனுக்கு எது வந்து மைண்ட்ல நிற்கும்னா பவுண்டரி கோடு தான். வாழ்க்கையுடைய லட்சியத்தை நம்ம அடையணும்னா நம் இறைவன் தான் நம்மளுக்கு பவுண்டரியாய் வைத்து இறைவனை போய் சரணாகதி அடையணுன்றது மட்டும்தான் நம்ம எண்ணத்துல இருக்கணுமே தவிர வேற எந்த சிந்தனையும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. இறைவனுடைய படைப்பு மிக அழகானது. குதிரை வேகமா ஓடும், அதுக்கு பேர் ஆர்ட்ஸ் பவர்ன்றான். குதிரை மாரி ஒருத்தன் இருக்கணும். குதிரையை ராஜா வச்சிருந்தாரு, ஜெயிக்கலாம். ஆனா எருமை மாடு பொறுமையா தான் வரும். அதனாலதான் அது மேல யமதர்மன் வரான். எருமை மாடு வேகமா வந்தா நம்மளுக்கு ஆயில் இருக்காது சார்.
பா பா நான் கூட ஏதோ சொல்ல போறேன்னு நினைச்சேன். யமதர்மனுக்கும் எருமை மாடு ஏன் கொடுத்துருக்காங்க வாகனமாங்கிறது இப்பதான் புரியுது.
சார் யமதர்மனை தூக்கி குதிரையில வாகனமா வச்சிருந்தா பொட்டு போட்டு நம்ம போயிடுவோமே. ஏன் சொல்ல, இறைவனுடைய படைப்பு மிகவும் அழகானது. யமதர்மனை தூக்கி எருமாடு மேல வச்சதுக்கு காரணம், ஏய் யமதர்மன் பொறுமையா ஆடி அசைஞ்சு வருவான்டா, வந்தான்டா சனி, அவன் தான் ஆயுள்காரகன், உனக்கு மோட்சக்காரகன், உனக்கு அவன் ஆடி அசைந்து வந்தும் போது நீ 80 வயசு 90 வயசு ஆயிடும். அதனால யமதர்மனை தூக்கி எரும மாடை வாகனத்தா கொடுத்தான். இறைவன் படைப்புல பாத்தீங்களா சார் எவ்வளவு அழகு இருக்குன்னு. அதே எரும மாடை தூக்கி ராஜாவுக்கு கொடுத்துட்டு குதிரை தூக்கி யமதர்மன் கொடுத்திருந்தா அந்த உலகம் இருக்குமா? இருக்காது. யாருக்கு எந்த வாகனம் இருக்க வேண்டும் என்பதை கூட இறைவன் எவ்வளவு அழகாக எவ்வளவு எவ்வளவு புனிதமாக உருவாக்கி வச்சிருக்காரு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்ல சார். ஏன் நந்தியை வச்சாரு, ஏன் அம்பாளுக்கு சிங்கத்தை வச்சாரு, ஏன் முருகனுக்கு மயிலை வச்சாரு, யமதர்மனுக்கு ஏன் எரும மாடை வச்சாருன்னு இன்னைக்கு சொல்றேன், இது வரைக்கும் சொன்னதில்லை. ஏன்னா அப்பதான் சார் பொறுமையா வருவாரு, அப்பதான் நம்மளுக்கு பொறுமையா ஆயில் போகும். ஏன் ராஜாக்கு குதிரையை கொடுத்தாரு? ஆர்ச் பவர் வேகமா ஓடும், அப்பதான் ராஜா அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி அடைய முடியும், நாடு மீது நாடு போர் தொடுத்து வளர முடியும். அதனாலதான் அது சூரியனுடைய காரத்துவமா குதிரையை சொன்னான் ராஜா கிட்ட இருக்கிறதுனால. ஏன் சொல்றேன்னா, இறைவனுக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை பறிக்க வேண்டும், எந்த அனுபவத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும், எந்த நேரத்திலே கொடுக்க வேண்டும், எவனுக்கு பண கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், உடல் கஷ்டத்தை கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நீங்க கதை பேசியோ நீங்க பேசுறதுனாலயோ ஒன்றும் நடக்க போறது இல்லை. இதெல்லாம் நமக்கு அப்பாற்பட்டது. நம்ம வந்த வேலையை பார்த்துன்னு போயினே இருக்கணும். அடுத்த பேட்ச் ரெடியா இருக்குது சார். நம்ம எவ்வளோ நாளைக்கு பேச போறோம்? நான் இப்படியே பேசணும்னு 50 வருஷத்துக்கு பேசலாமா, 60 வருஷத்துக்கு பேசலாமா? அடுத்த பேட்ச் இருக்குது, அடுத்த நூற்றாண்டு வரணும், அடுத்த ஜென்ரேஷன்ல வரணும். நம்மளே போய் அடுத்த வாட்டி வந்து பிறக்கணும் வேற. இதெல்லாம் எவ்வளோ கணக்கு இருக்கு. அதனால முட்டாள்தனமாக டைமை வேஸ்ட் பண்ணி இறைவன் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறான். வாங்குறது வாங்கிட்டு போயினே இருக்கிறத விட்டுட்டு அங்க போய் நின்று நம்ம Mahashivratri அன்னைக்கு இன்னொருத்தவங்க கதையை பேசி இன்னொருத்தவங்க டைம் வேஸ்ட் பண்ணி, சார் நான் கேட்குறேன், இன்னொருத்தவங்க கதையை பேசுறீங்க இங்க வாங்கன்னு கூப்பிட்டு சிவபுராணம் ஃபுல்லா கேளுங்க, நான் சொல்ல தெரியாது. சிவபுராணம் ஃபுல்லா தெரிஞ்சு இன்னொருத்தவங்க கதையை பேச மாட்டான், அவன் மாட்டும் போய் உட்காந்து சிவபுராணத்தை படிச்சுட்டு இருப்பான்.
இல்ல அமைதியா கண்ண மூடி உட்காந்துருவாரு.
புரியுதுங்களா? உண்மை தெரிஞ்சவங்க சைலண்ட் ஆயிடுவாங்க சார். சார் கோபம் யாருக்கு வரும்னு நினைக்கிறீங்க சார்? என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், இயலாமையின் வெளிப்பாடு தான் கோபம். நீங்க ஒரு கேள்வி என்ன கேட்குறீங்க, நான் என்ன பண்ணுவேன், அந்த கேள்விக்கு பதில் தெரிலனா அதை மூடி முழுப்பி வேற மாதிரி டைவர்ட் பண்ணி ஒரு பதில் சொல்லுவேன். அந்த பதிலில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, மறுபடியும் அதே கேள்வியை அழுத்தமாக கேட்குறீங்க. நான் என்ன பண்றேன், எனக்கு தெரியாது, தெரியாதுன்னு ஒத்துக்க முடியாது, எனக்கு ஈகோ பிரச்சனை. அப்ப நான் என்ன பண்றேன், அது எனக்கு கோபமாக மாறுகிறது. எவன் ஒருவன் கோவப்படுகிறானோ அவன் இயலாமையின் வெளிப்பாடு தான் கோபம் சார், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ ஏன் இதை இந்த வீடியோல சொன்னா நிறைய பேர் கோவம் வரும். Mahashivratri அன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு வாய்ப்பு கிடைக்கிற அன்னைக்கு ஒரு நாளாச்சு இறை சிந்தனையோட இருங்களேன். அது ஒரு
அன்னைக்கே நிறைய பேர் கோவப்படுவாங்க சார். என்ன முன்னாடி நிக்கிற, தள்ளிப்போ, இதுக்கு வந்து நிறுத்திக்கிட்டு இருக்கேன்பாங்க.
சார் என்கிட்ட சார் ஒரு கோவிலில் நடந்த விஷயம். ஏன்னா ஒருத்தர் வந்து தள்ளுங்க அப்படின்னாரு. நான் லைன்ல இருந்தே வெளியே வந்து கோயில்ல ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். நண்பர் மிரண்டு போயிட்டாரு, என்னய்யா நீ ஏன் உள்ள வந்து பாக்குற, உள்ள பார்க்க சொல்றாரு இறைவன். ஏன் என்ன உள்ள வந்து பாக்குற, உள்ள உனக்குள்ள பாடுறா என்னன்னு சொல்றாரு, அதனால தான் வந்து உட்காந்துட்டேன். அந்த தள்ளுங்கன்னாரு. அவர் ஒரு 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 ஸ்டேஜுக்கு மேல அவர் ஒரு மாதிரியா மாறிட்டார். தள்ளுங்கன்னா சண்டை போடுங்க தானே, லைனை விட்டு வெளியே போய் கம்முன்னு உட்காந்துட்டாரு அப்படின்னு அவருக்கே புரியாம குழம்பி போயிட்டார். சார் மாற்றம் இப்படிதான் ஒரு மனிதனுக்கு வரணுமே தவிர,
கோவப்படல நீங்க அங்க. அவர் ஒன்றும் கோவப்பட்டிருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும், ரியாக்டே பண்ணிருக்க மாட்டாரு.
இல்ல இல்ல உள்ள பார்க்காதடா உனக்குள்ள என்ன பாருன்னு இறைவன் தான் அவர் மூலியமா என்ன தள்ளுறாரு.
ம் ம்
நான் தான் எல்லாருமே இறைவனை பாக்குறேன். அதான் விஷயம் சார், வேற ஒண்ணுமே இல்லை. ஏன் சொல்றேன்னா, ஏன் மகா சிவராத்திரிக்கு இதை சொல்றேன்னா, நான் ப்ராக்டிக்கலா கோவில் சர்வீஸ் பண்ற ஆளு. எவ்வளவு பிரச்சனை நடக்கும் தெரியுமா சார்? சண்டை, அன்னதானத்தை வாங்க வேண்டியது, கீழே கொட்ட வேண்டியது, பாதி சாப்பிட வேண்டியது, கத்த வேண்டியது, இன்னொருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க குறை சொல்ல வேண்டியது, கூட்டங்கள் நிறைய இருந்தா டக்குன்னு சாமி ஆடுற மாதிரி ஆடி சாமி கிட்ட போக வேண்டியது, இதெல்லாம் ப்ராக்டிக்கலா நடக்கிற உண்மை சார். தன்னை தானே உணராதவன் இந்த வாழ்க்கையில் இறைவனை உணர முடியாது. தன் கூட இருப்பவன் மனிதன் அல்ல, அவனுக்குள்ளும் ஒரு இறை சக்தி இருக்குதுன்னு உணராதவன் இறைவனை உணர முடியாது.
நிச்சயமா சார். தன்னை எறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்ட்டீங்க.
ஆமா சார், அதை தானே நூலை சொல்லுது. சச்சிதானந்த சத்குரு ராஜகீழ்பாகத்துல அவர் தான் சொல்றாரு, சச்சிதானந்த சபையே சன்மார்க்கம் தனையறியும் நோக்கமே உண்டாக்கும், இச்சை என்பதை நீக்குன்ட்டார். தனக்குள்ள இருக்கிற இச்சையை நீக்கிறது சச்சிதானந்தம் அப்பதான் உள்ள வரும்ன்றார். யார் ஒருத்தவங்க தன்னை தானே கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் யாருக்கு இல்லையோ அவங்க ஜெயிக்க முடியாது. அது உணவுலே ஆகட்டும், சுகத்திலே ஆகட்டும், அது பேச்சிலே ஆகட்டும். தனக்கு தான் நாக்கு, நான் வந்து சுகர் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா சாப்பிடக்கூடாது. சொல்லிட்டு அவன் சாப்பிட்டானா தோத்துருவான். சுகர்ல தோத்துட்டான் கிடையாது, வாழ்க்கையில அவன் கோல்ட்லேயே தோத்துருவான். நான் இன்னைக்கு யாரை பத்தியும் பேச, இன்னைக்கு வந்து Mahashivratri, இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு நான் யாரை பத்தியும் பேசாம இறை சிந்தனையில அந்த இறை போதையில நான் இருக்க போறேன்னு முடிவு பண்ண ஜெயிச்சிருவான். முடிவு பண்ணிட்டு யாருன்னா பேசுனாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டான்னா தோத்துருவான்
இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் இன்னைக்கு இருந்து ப்ராக்டிஸ் பண்ணாலும் போதும், Mahashivratri வரைக்கும் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து.
சார். கண்டிப்பா சார், இறை போதை சார் அது. அன்னைக்கு ஒரு நாள் கூட உங்களால பேசாமனா நான் பேசாமலே இருக்க வேணாம் சொல்ல. சிவபுராணம் பாடுங்க, எவ்வளோ சிவனுடைய துதிகள் இருக்கு, தேவாரம் பாடுங்க, திருவாசகம் பாடுங்க, இல்லை பேசாமல அமைதியா இருங்க. நான் 4 கோயில் போய் பார்க்கறேன்ட்டு எதுக்கு வந்து கத்திக்கின்னு சண்டை போட்டுக்கின்னு, நம்மை நாம் உணராத வரைக்கும் இறைவன் நம்ம இடத்துல வரமாட்டான் சார். அதை தெரிஞ்சுக்காம நீங்க டைம் வேஸ்ட் பண்றது வேஸ்ட். அதுக்கு வீட்டில் படுத்து தூங்கலாம். இறைவன் ரொம்ப ஆசைப்படுறான், எப்படின்னா உன்னை புரிய வச்சிடணும்னு. ஒரு ஸ்டேஜில் இறைவனே கன்ஃபியூஷன் ஆயிடுறான்.
ஈகோ இருக்கிற வரைக்கும் இறைவன் உள்ள வர மாட்டான். ஈகோ எங்க வருது? நீ 4 கோயில் பார்க்குறியா, நான் 5 கோயில் பார்க்குறேன்டா அப்படின்னு 2 டீம் கிளம்புது சார். இவன் ஒரு சைடு போறான், இவன் ஒரு சைடு போறான். இவன் 4 கோயிலே, அவன் 5 கோயில் பார்த்துட்டானாடா, நம்ம ஒரு கோயில் எக்ஸ்ட்ரா போறான் சார். இது ஆன்மீகம் அல்ல. நீ எத்தனை கோயில்னா போடுற எப்பா சாமி, நான் இறைவனை பார்க்கணும்னு ஒரே இடத்துல உட்காந்துருந்தவன் ஜெயிச்சிருவான். இதை நான் வருஷம் வருஷம் பார்க்கறதுனால சொல்றேன் சார். நம்ம வருஷம் வருஷம் என் நண்பர் ஒரு Mahashivratri க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு மக்களுக்கு கொடுக்குறாரு. என்ன பண்றாருன்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் உங்கள் கையால சிவனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அந்த சிவன் பூமியிலிருந்து கிடைக்கப்பட்ட சிவன் அப்படியே எடுத்து அதே இடத்துல வச்சு பிரதிஷ்டை பண்ணி, அது ஒரு சின்ன கொட்டாவா இருக்கு. 2 சிவலிங்கம் ஒரே இடத்துல கிடைச்சது சார். அதை ரெண்டையும் எடுத்து அப்படியே பிரதிஷ்டை பண்ணி இன்றைய வரைக்கும் அந்த இடத்துல Mahashivratri க்கு வந்தவங்க அனைவருமே லைனா நிற்க வச்சு பால், தேன், பன்னீர் எல்லாம் அவங்க கையில கொடுத்து கருவறை உள்ள போய் அபிஷேகம் பண்ண வைக்கிறோம். கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாதான் கருவறை உள்ள போகக்கூடாது. இது கோவிலே கட்டலையே, ஒரு கொட்டாவா தானே இருக்கு. அதுக்கு அபிஷேகம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு சார். யாரெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ தயவு செய்து Mahashivratri க்கு முன்ன 2 நாள் பின்னாடி 2 நாள் நான்வெஜ்ஜை விட்டுடுங்க. ஏன்னா நீங்க முன்னாள் நான்வெஜ் சாப்பிட்ருப்பீங்க, அந்த ஸ்மெல்லு சில பேருக்கு அப்படியே இருக்கும் சார். அப்படியே வந்து அப்படியே உள்ள சிவனுக்கு அபிஷேகம் பண்ணாதீங்க. அப்புறம் அதுக்கு ஒரு கதை சொல்லுவீங்க, சிவனே வந்து நான்வெஜ் சாப்பிட்டார் வேடன், அதெல்லாம் வேணாம். இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, அதுக்கெல்லாம் தனியாக பேசலாம் ஒரு ஈவெண்ட்டை போட்டு. அட்லீஸ்ட் முன்னாடி நாளாச்சு சார். சனிக்கிழமை நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் சாப்பிடாதீங்கன்னு முன்னாடி ஒரு நாள் சாப்பிடாதீங்க. மறுநாள் எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே Mahashivratri முடிஞ்சதுன்னா மறுநாள் ஃபுல்லாக பகலில் தூங்குவாங்க டயர்டில். ஸோ இருந்தாலும் சில பேர் சாப்பிடாதீங்க. உங்கள் கையால் நீங்கள் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும். பூமி அடியிலிருந்து கிடைக்கப்பட்ட சிவலிங்கம், 2 சிவலிங்கத்துக்கு வருடந்தோறும் வெகு விமர்சையாக 4 கால பூஜை நடக்குது. உங்க கையால் அபிஷேகம் பண்ண நினைச்சா அனைவரும் தவறாமல் வந்து Mahashivratri யில் கலந்து கொள்ளுங்கள்.
எங்க இருக்கு சார் இந்த கோயில்?
இது வந்து நம்ம சென்னையில மேடவாக்கம் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து பொன்மார் அப்படின்னு ஒரு ஊருக்கு வந்து, பொன்மார்ல இருந்து வலது பக்கம் திரும்பினா வேங்கடமங்கலம் சார். பர்ஃபெக்டா சொல்லணும்னா வேங்கடமங்கலம், வேங்கடமங்கலம் பெருமாள் கோவில்னு கூகுள் அடிச்சா மேப் வரும் சார். நம்ம கோவில், நான் சொல்ற கோவில் கூகுள் அடிச்சா வராது. அந்த வேங்கடமங்கலம் பெருமாள் கோவிலுக்கு வந்துட்டாலே அங்கிருந்து லைட்லாம் போட்டிருப்பாங்க, யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. ரெண்டுமே சார் கோவில் கிடையாது. நான் மீண்டும் சொல்றேன், கோவில்னு எதிர்பார்த்துட்டு வராதீங்க. சின்ன கொட்டா சார்.
என் நண்பரால் அவர் சக்திக்கு என்ன முடியுமோ அந்த சக்தியால் ஒரு 2 ஷீட்டை போட்டு இறக்கி 2 கோவிலை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அந்த 2 இடமும் ஒரே ஒரு பால் பாக்கெட்ல Mahashivratri பண்ண இடம் சார் அது. போன வருஷம் தான் முதல் முதல்ல இந்த கோயிலை பத்தி பேசினேன். ஏன்னா நண்பர் பேசவே வேண்டாம், உண்மை பயங்கர அபரீத சக்தி இருக்கிறதுனால இதெல்லாம் வெளியே போனால் கமர்ஷியலாக மாறிடும், வேணாம் வேணாம் சொல்லி இப்போ சரி மக்களுக்கு தெரிவிக்கலான்றதுக்காக போன வருஷம் தான் முதல் முதல் இந்த கோயிலை பத்தி நான் பேசினேன். இது 2வது வருஷம் பேசுறேன். ஆனால் நாங்கள் கரெக்டாக முதல் கால பூஜை ஸ்டார்டிங் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும் சார்.
எத்தனை மணிக்கு சார் வரணும்? நைட்டு.
நைட் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி விடியற் காத்தால 4 மணி வரைக்கும் 2 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கரெக்டாக 4 கால பூஜை நடக்கும் சார்.
ஓகே.
எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் அனைவரையும் வரிசையில் நிற்க வைத்து பாலபிஷேகம் தேனபிஷேகம் பண்ண வைப்போம். அது மட்டும் இல்லாமல் அன்று இரவு ஆன்மீக சொற்பொழிவு சார். ஏன் Mahashivratri என்று அபிஷேகம் செய்ய வேண்டும், அபிஷேகம் செய்தால் என்ன, நம்ம ஏன் இறையை வழிபட வேண்டும், வழிபட்டால் என்ன, ராசினா என்ன, கிரகங்கள்லாம் என்ன, வாஸ்துனா என்ன, எதுக்காக பிறவி எடுத்திருக்கோம், ஏன் கடனாவது, ஏன் நோயாவது, இறைவனுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்னு ஒரு தெளிவை மக்களுக்கு நான் டைரக்டா ஏற்படுத்துவேன்.
Super super sir.
அது என்னுடைய கடமை சார். போன வருஷம் சார் கரெக்டாக 9 மணிக்கு சத் சங்கம் ஆரம்பிக்கும் சார்.
எத்தனை மணிக்கு சார் இது ஆரம்பிக்கும் சத்சங்கம்? சரி சார்.
9 மணிக்கு ஸ்டார்ட் சார். அபிஷேகம் பண்றவங்க பண்ணினே இருப்பாங்க, வந்து சத் சங்கத்தில் கலந்துப்பாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நானே இறங்கி மக்கள் அனைவரும் வாங்க போய் அபிஷேகம் பண்ணலான்னு முத பண்ணி கூட்டின்னு போவோம் சார். ஒரு 3 மணி நேரம் இந்த சத்சங்கம் நடக்கும். 1 மணி நேரம் ருத்ராட்சம் கட்டுற பணி நடக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆன்மீக இந்த இதுவெல்லாம் கொடுப்போம், இந்த நமசிவாய ஸ்டிக்கர் அதெல்லாம் கொடுப்போம். வந்து அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு இந்த சிவராத்திரியில உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு அதில் ஒரு ஆசை சார். ஏன்னா கோயிலுக்கு நீங்கள் போகக்கூடாது, பெண்கள் போகக்கூடாது, தீட்டு தொடக்கூடாது இப்படிலான்ற காலகட்டத்தில் இறைவன் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அப்படின்னு உணர்ந்ததுனால அனைவருக்குமே அந்த உரிமை உண்டு. அது Mahashivratri அன்னைக்கு வருஷத்துல ஒரு நாள் நம்ம கொடுக்குறோம் சார்.
நிச்சயமா சார். பார்த்து கொண்டிருக்கும் நம்ம உறவுகளுக்கு எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்குதுன்னு தெரியல. நான் நிச்சயமா வந்து பங்கேற்றுவாங்க சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சுகம்.
நன்றி சார்.